இஸ்லாத்தில் மிக சிறப்புமிக்க நாட்களில் ஒன்றுதான் ஆஷூரா தினம். முஹர்ரம் மாதத்தின் 10வது நாளே ஆஷூரா தினம் என்று சொல்லப்படும். இந்த ஆஷூரா தினத்திலே தான் அல்லாஹு தபாரக வ தஆலா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு மன்னிப்பளித்தான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சுவர்க்கத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்பட்டதும் இதே போன்ற ஒரு ஆஷூரா தினத்திலே தான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய கப்பலையும் கப்பலில் உள்ளவர்களையும் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றியதும் இதே போன்ற ஒரு ஆஷூரா தினத்திலே தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபிர்அவுனிடமிருந்து வெற்றி பெறச் செய்து ஃபிர்அவுனை நைல் நதியில் மூழ்கடித்த நாளும் இதே போன்ற ஒரு ஆஷூரா தினத்திலே தான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை மீனின் வயிற்றிலிருந்து காப்பாற்றியதும் இதே போன்ற ஒரு ஆஷூரா தினத்திலே தான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த பாரிய அந்த தீங்கை விட்டும் அல்லாஹு தபாரக வ தஆலா இதே போன்ற ஒரு ஆஷூரா தினத்திலே தான் அவர்களை காப்பாற்றினான். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு முழு உலகத்தினுடைய ஆட்சியை அல்லாஹு தஆலா வழங்கியதும் இதே போன்ற ஒரு ஆஷூரா தினத்திலே தான். ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டில் ஜாத்துர் ரிகா எனும் யுத்தம் நடைபெற்றதும் இதே போன்ற ஒரு ஆஷூரா தினத்திலே தான். ஹிஜ்ரி 61ஆம் ஆண்டில் கர்பலா எனும் இடத்தில் வெள்ளிக்கிழமை தினமன்று இதே போன்ற ஒரு ஆஷுரா தினத்திலே தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அன்பு பேரப்பிள்ளையான ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். இந்த ஆஷுரா தினத்திலே பாவ மன்னிப்புகளை அதிகமாக செய்யுமாறு மார்க்கம் எமக்கு வலியுறுத்தியுள்ளது. இந்த ஆஷுரா தினத்திலே நோன்பு நோற்பதை மார்க்கம் எமக்கு சுன்னத்தாக்கியுள்ளது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அதே போன்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இந்த ஆஷுரா தினத்திலே நோன்பு நோற்றுள்ளார்கள். அதே போன்று சஹாபா பெருமக்களும் இந்த ஆஷுரா தினத்திலே நோன்பு நோற்றுள்ளார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் ஆஷுராவுடைய நோன்பை பற்றி கேட்கப்பட்ட போது சொன்னார்கள், யுகஃபிரு ஸனத்தல்லதி கப்லஹ், முந்திய வருடங்களின் பாவத்திற்கு பரிகாரமாக அமையும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அதே போன்று இந்த ஆஷூரா தினத்தை பற்றி குறிப்பிடும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மன் வஸ்ஸஅ அலா இயாலிஹி ஃபி யௌமி ஆஷூரா வஸ்ஸஅ அல்லாஹு அலைஹி சாயிர ஸனஹ். யார் இந்த ஆஷூரா தினத்திலே தனது குடும்பத்தினர்களுக்கு அதிகமாக செலவு செய்கின்றார்களோ அவருக்கு அந்த வருடம் முழுமையாக அல்லாஹு தபாரக வ தஆலா பரக்கத்தை ஏற்படுத்துகிறான், பரக்கத்தை சொரிகிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ஆஷுரா தினத்திலே நாம் அனைவரும் நோன்பு நோற்போம். அதே போன்று அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவோம். எமது குடும்பத்தினர்கள், உற்றார் உறவினர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைப்போம். அல்லாஹு தபாரக வ தஆலா எங்களுடைய நல்ல மக்களை கபூல் செய்து கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.